நம்முடைய தமிழ் இலக்கிய நூல்கள், அது இசையாகட்டும் இயலாகட்டும் நாடகமாகட்டும், இந்த மூன்றிலும் தான் இலக்கிய நூல்கள் எழுதப்பட்டன. அதை தவிர இலக்கண நூல்களும் எழுதப்பட்டன. பல நூல்கள் மறைந்து போயின. பல நூல்கள் மறைந்து போயின. முதல்ல சொல்லுவாங்க, முதல் சங்கம், இரண்டாம் சங்கம் ரெண்டில் இருந்த நூல்கள்லாம் குமரி கண்டத்தில் இருந்தன, அது சுனாமியால் அழிந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னும் பெரிய ஆதாரங்கள் கிடைக்கல. ஏன்னா நிலந்தருவின் பாண்டியன் வந்து சங்கத்தை தோற்றுவித்தான்னு ஒரு இது உண்டு, ஒரு பாரம்பரிய கதை ஒன்று உண்டு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடலரிப்பின் காரணமாக மேடாக சென்ற பகுதிக்கு தன் புலவர்களை அழைத்து சென்று அவர் சங்கம் நிறுவினார், அதுதான் மூன்றாவது சங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது உண்டு. நிலந்தருவின் பாண்டியன் எப்போ இருந்தார்னு இன்னும் உறுதியாக சில பேர் இரண்டாம் சங்க காலத்திலே அவர் இருந்தார்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. மேடான பகுதிக்கு சென்றார் அப்படின்னா சுனாமினா ஒரே டே எல்லாம் அழிஞ்சு போயிருக்கும். அப்போ கடல் அரிப்பு நிகழ்ந்திருக்கலாம். கன்னியாகுமரியில் வந்து பல கிராமங்கள், நாடுன்னு அந்த காலத்தில் கிராமத்தை சொல்லுவாங்க, 56 நாடுகள் அழிந்தன, 56 கிராமங்கள் போயிருக்கலாம். ஆனால் அதுலேயும் வந்து பல ஒரு நாகரிகம் மிகுந்த இடமாக, மன்னனுடைய தலைநகராக இருந்த ஒரு இடம் அப்படி அழிக்கப்பட்டிருக்கலாம். அதன் காரணமாக பல நூல்கள் காணாமல் போயிருக்கலாம். அது யாராலையும் இன்னும் செஞ்சிருக்க முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து மத காழ்ப்பு உணர்வின் காரணமாக இந்த சமண நூல் இருந்ததுன்னா அதை ஒழிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்து அந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வயனானே, அதனால் எல்லாத்தையும் பழசெல்லாம் போட்டு எரிச்சிருங்கன்னு சொல்லி சமீப காலத்தில் வரைக்கும் இந்த சரஸ்வதி பூஜைக்கு முந்தின நாள் வந்து ஆயுத பூஜை அன்னைக்கு இந்த பழைய புத்தகத்தெல்லாம் எடுத்து எரிக்கிறத ஒரு பழக்கம் வச்சுருந்தாங்க. அதனால் வந்து பல நல்ல நூல்கள் அழிந்து போயின. அது இவருடைய உ.வே. சாமிநாதருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும் பொழுது நமக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐயர் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் கண்டுபிடிச்சாரு, மனம் வருந்தினார் அப்படின்னு சொல்லி தெரியும்.